மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்க போதா இல்லைங்களா? ஆனால் எனக்கு வந்து இந்த வீடியோ கண்டென்ட் மேக் பண்ணலாம்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சுங்க. நம்மளுடைய அதிமுக சைட்லேருந்து திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துரோக சக்கரம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த சக்கரத்தோட லிங்க் வந்து வீடியோ கீழே தரேன், நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நீங்கள் வெளியில் போய் ஒரு காசு கொடுத்து ஒரு கேம் விளையாண்டிங்கன்னா கூட அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. இந்த கேம் விளையாண்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. அந்த உருட்டு சக்கரம் வந்து அந்த துரோக சக்கரம்னு சொல்லி இருக்குது. அந்த உருட்டு சக்கரத்தை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த சக்கரம் சுருண்டு வந்து ரவுண்டாக சுற்றிட்டு வந்து ஒரு இடத்துல நிற்கிது. அந்த வீடியோ பாருங்கள். தாங்க நம்ம கிளிக் பண்ணும்போது அந்த பாயிண்ட்ல போய் நிற்கும். இப்போ நான் விளையாண்டதில் ஒரு சில ஒரு ரெண்டு மூணு உருட்டுகளை மட்டும் சொல்கிறேன். திமுகவின் ஒரு ரெண்டு மூணு உருட்டுகளை மட்டும் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா இந்த உருட்டுகளை எடுத்தோம்னா நம்ம இந்த எட்டு மாத காலமாக ஒவ்வொரு வீடியோவும் ஒரு மணி நேரம் போட்டால் கூட அந்த உருட்டுகளுக்கு வந்து டைம் பத்தாது. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ உருட்டுகள் இருக்குது. திமுகவுடைய உருட்டுகள் வந்து இந்த எட்டு மாதத்துக்கு நம்ம ஒன் ஹவர் வீடியோ போட்டால் கூட பத்தாது. அந்த அளவுக்கு உருட்டுகள் உருட்டி உருட்டி வச்சுருக்காங்க. அந்த உருட்டி உருட்டி வச்ச உருட்டுகளை தான் நான் உங்களுக்கு வந்து உருட்ட போகிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாமானிய மக்கள், இவங்களுக்கு வந்து என்ன உருட்டுனாங்க அப்படின்னா அவங்களுடைய வாக்குறுதிகளில் ஃபர்ஸ்ட் உருட்டே நம்ம சாமானியர்கள் நமக்கு மிகப்பெரிய உருட்டே உருட்டுனாங்க. பெட்ரோல் வந்து எவ்வளோக்கு ஏறினாலும் சரி, என்ன ரேட்டுக்கு அவங்க கொடுத்தாலும் சரி, நாங்கள் வந்து எங்களுடைய தமிழ்நாட்டிலேருந்து அஞ்சு ரூபா குறைச்சி தரோம், டீசல்லேருந்து நாலு ரூபா குறைச்சி தரோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி கேஸ் என்ன ரேட்டுக்கு ஏறினாலும் சரி, உங்களுக்கு நூறுரூவா மானியமாக நாங்கள் வந்து வழங்கிடுவோம், அதுலேருந்து குறைச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த உருட்டுகள் இருந்து இது வரைக்கும் அவங்க உருட்டிட்டு தான் இருக்காங்க. இந்த உருட்டுகள் வந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு இது வரைக்கும் தெரில. ம் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கிற மாதிரி தெரில, அதனால தான் அவங்க உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் வந்து அட்லீஸ்ட் அதாவது பெட்ரோல் டீசல் இதெல்லாம் ஏறிச்சு, உங்களால் ஏதாவது நீங்கள் அஞ்சு ரூபா குறைக்க வேணாம், ஒரு ரெண்டாயிரம் ரூபா இல்லை ரெண்டு ரூபா இந்த மாதிரியாவது உங்களால் குறைச்சி தர முடிஞ்சா? இல்லை, அதுவும் இல்லை. அதுக்கடுத்தது நான் உருட்டும் ரெண்டாவது உருட்டு என்ன உருட்டுனா, நான் உருட்டுனதில் வந்ததை சொல்கிறேன். அதில் நிறைய உருட்டுகள் இருக்குது. நான் உருட்டுனதில் வந்த உருட்டுகள் வந்து சொல்கிறேன். பட்டியலின மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் ஒரு இன்னொரு உருட்டு உருட்டுனாங்க. அந்த பட்டியலின மக்களுக்கு வந்து முழு கல்வித்தொகை செலவு, விடுதி செலவு இதெல்லாம் அவங்களே ஏற்றுக்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து இந்த கலப்பு திருமணம் பண்ணியிருந்தா ஒரு அறுபதனாயிரம் ரூபா கொடுக்குறதாவும், ப்ளஸ் வந்து எட்டு கிராம் தங்கம் அந்த ஒரு பவுன் வந்து கொடுக்குறதாவும் சொல்லியிருந்தாங்க. அந்த உருட்டையும் காணும். அந்த உருட்டு அவங்க வாக்குறுதிகள் தான் உருட்டினாங்க. அடுத்தது அது நடைமுறைப்படுத்த படுத்தவும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் சேர்த்து சேர்த்து நிறையா உருட்டுகள் தான் உருட்டி வச்சிருக்காங்க. நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏகப்பட்ட உருட்டு இருக்குது. அதில் எனக்கு வந்த உருட்டுகளை மட்டும் தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ரெண்டாவது பட்டியலின மக்கள்லையும் உருட்டிட்டாங்களா. அடுத்தது இன்னொரு உருட்டு என்ன அப்படின்னா, விவசாயிகள். விவசாயிகளுக்கு தான் மிகப்பெரிய உருட்டே உருட்டி வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த கரும்பு, தெனை, பருப்பு, தேயிலை இதெல்லாம் வந்து கவர்மெண்டே நேரடியாக கொள்முதல் பண்ணும். நேரடியாக கொள்முதல் பண்ணி ரேஷன் கடைக்கு வந்து அனுப்பி வைக்கப்படும். அங்கே வந்து விவசாயிகளிடம் உரிய விலை, அவங்களுக்கு தேவையான விலையை கொடுத்துட்டு நாங்கள் நேரடியாக கொள்முதல் பண்ணி ரேஷன் கடையில் நாங்கள் ச விற்பனை செய்வோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இதுதான் விவசாயிகளுக்கு உருட்டின மிகப்பெரிய உருட்டு. அதே மாதிரி கரும்புக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் வந்து நிரந்தரம் பண்ணுவோம் டன்னுக்கு அப்படின்னாங்க. அந்த உருட்டு எங்கே போச்சுன்னே தெரியல. இப்படி அவங்க உருட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. சத்தியமாக அதெல்லாம் வந்து அமுல்படுத்த மாட்டாங்க. அடுத்தது இன்னொரு உருட்டு என்ன அப்படின்னா, படிப்படியாக மதுவிலக்கு. படிப்படியாக மதுவிலக்காமா. வந்து கனிமொழி அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்தால் அதாவது நிரந்தரமாக வந்து மது மதுபான கடையெல்லாம் மூடிடுவோம் அப்படின்னாங்க. அதாவது அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது இருந்தாலும் அவங்க உருட்டுன உருட்டை கேட்குறேன் நான். ஆட்சிக்கு வந்தால் முழுசாக வந்து நாங்கள் வந்து படிப்படியாக வந்து மதுவிலக்கு அமுல்படுத்திடுவோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன இன்டர்வியூ, அதாவது அவங்க சொன்ன பேட்டியும் ஒன்று இருக்குது, தமிழ்நாட்டில் தான் விதவைகள் அதிகமாக இருக்காங்க, இந்த சாராயம் குடிச்சு குடிச்சு செத்து போய் விதவைகள் அதிகமாக இருக்காங்க. ஆனால் இவங்க ஆட்சியிலே நடந்துச்சுங்க. கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க பாருங்க, ரைமிங், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம், க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. உங்க ஆட்சியில தாங்க விதவைகள் அதிகமாக ஆகியிருக்காங்க இப்போ. ஆனா நீங்க மைக்கு பிடிச்செல்லாம் கத்துனீங்க, நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு, நாங்க வந்து படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் அப்படின்னு. மதுவிலக்கு உருட்டு தாங்க பெரிய உருட்டு உங்க உருட்டுல. ம் மிகப்பெரிய உருட்டெல்லாம் உருட்டி உருட்டி இன்னும் உருட்டிக்கிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் எட்டு மாத காலமாக இன்னும் உருட்ட ஆரம்பிச்சிட்டீங்க பாருங்க. அதுக்குன்னு ஒரு ஃபார்ம் கொடுத்து இந்த எட்டு மாத காலத்துல இன்னும் உருட்டுறதுக்கு நீங்க இன்னும் ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் ஏதாவது உருட்டலாம் அப்படின்ட்டு. இந்த மக்கள் வந்து ஏமாந்து இருக்கிற வரைக்கும் நீங்க உருட்டிக்கிட்டே தான் இருப்பீங்க. அடுத்தது இன்னொரு உருட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்களா. இன்னொரு உருட்டு என்ன அப்படின்னா, இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்குறதுக்கு மாடு வச்சிருக்கிறவங்களும் அந்த ஜல்லிக்கட்டுல பங்கேற்கிறவங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் கண்டா நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனீங்க. இது வரைக்கும் அந்த ஜல்லிக்கட்டு நடத்துறவங்களுக்கு அது தெரியுமான்னு கூட தெரியாது, சத்தியமா சொல்றேன். இதெல்லாம் உருட்டுனீங்க, தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தீங்க. ஆனால் அந்த ஜல்லிக்கட்டு மாடு வளர்த்துறவங்களுக்கோ அந்த ஜல்லிக்கட்டுல பங்கேற்கிறவங்களுக்கோ நீங்க சொன்ன உருட்டு வந்து தெரியுமான்னு தெரியாது. மாசம் கண்டா ஆயிரம் ரூபான்னு சொன்னீங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அந்த மாசம் கண்டா ஆயிரம் ரூபான்ட்டு லேடிஸ்க்கு கொடுக்குறேன்னு அதில் வந்து மிகப்பெரிய உருட்டே நான் மறந்துட்டேன். இந்த மகளிருக்கு தான் மிகப்பெரிய உருட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் எல்லா லேடிஸ்க்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோம் அப்படின்னு மிகப்பெரிய உருட்டு உருட்டி தான் நீங்கள் ஓட்டு வாங்குனீங்க. எல்லா லேடிஸ்க்கும் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோம். ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தகுதி உள்ள நபர்களுக்கு தான் தருவோம்னு சொல்லி மிகப்பெரிய உருட்டா உருட்டி போட்டீங்களே. பாவங்க, உங்களை நம்பி எத்தனையோ லேடிஸ் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அவங்களாம் வாய் வைத்தாலும் அடிச்சுக்கிறாங்க, நான் இவங்களுக்கு போய் ஓட்டு போட்டேன் பாரு, எனக்கு ஆயிரம் ரூபா கூட கொடுக்கல அப்படின்ட்டு. ஆனால் இப்போ வந்து உருட்டுறதுக்காக ஃபார்ம் எழுதி கொடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துறோம், அந்த எட்டு மாசத்துல நீங்கள் கொடுத்துருவீங்களாமா? எட்டு மாசத்துல கொடுத்தா மீதி இந்த நாலரை வருஷம் கொடுக்காத பேலன்ஸ் எல்லாம் சேர்த்து மொத்தமாக போட்டு விட்டுருவீங்களா உங்களுக்கு?
மக நம்மளுடைய தமிழ்நாட்டு பெண்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து இந்த எட்டு மாசத்துல இந்த ஃபார்ம் எழுதி கொடுத்து ஒரு ரெண்டு மாதம் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க கொடுக்குறாங்கன்னே வச்சுக்கோங்க, ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கொடுப்பாங்க. இந்த நாலு மாதத்துக்குள்ள தேர்தல் வந்துடும். இவங்க இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலரை வருஷமாக கொடுக்காத ஆயிரம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு அக்கௌண்ட்ல வந்து விழுந்துரும்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டு பெண்கள் நீங்கள் தாங்க புரிஞ்சுக்கணும். மகளிருக்கு தாங்க ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய உருட்டுலாம் உருட்டி வச்சிருக்காங்க. அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஸ்கீம் அறிவிச்சாங்க. அந்த உருட்டு இருந்துச்சு, அந்த உருட்டு சரியாக படிக்கல. அதையும் நான் பார்த்துட்டு ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா இனிமேல் வந்து அந்த உருட்டுகளை பற்றி தான் வீடியோ முழுக்க முழுக்க இருக்கும். ஒவ்வொரு உருட்டுகள் பற்றி தான் வீடியோ இருக்கும். அந்த மாதிரி பெண்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய உருட்டுலாம் உருட்டி உருட்டி வச்சிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டு பெண்கள் வந்து இன்னும் வந்து இந்த dmk வந்து ஆயிரம் ரூபா தருது, எங்களுக்கு வந்து பஸ்ஸு ஓசியாக விடுது. இந்த ஓசியாக விட்ட பஸ்ஸையே வந்து எத்தனை சொல்லி காட்டினாங்கன்னு உங்களுக்கு தெரியுங்களா? அமைச்சர்மார்கள் வந்து ஓசி ஓசின்னு சொல்லி காட்டினாங்க. இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் வந்து கேட்கணும் அப்படின்னு தலையெழுத்துல தான் எழுதியிருக்குது. ம் நிறைய உருட்டுகளுங்க. இது மட்டும் இல்லை, அந்த சக்கரத்தை வந்து நான் சொன்ன மாதிரி அந்த சக்கரத்தோட லிங்க் வந்து வீடியோவுக்கு கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உருட்டி உருட்டி பாருங்க. நீங்கள் தொட்டாவே அந்த சக்கரமே சுத்தும். பாருங்க, அதில் எத்தனை உருட்டுகள் வந்து dmk வந்து உருட்டி உருட்டி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இந்த உருட்டுகள்லாம் வந்து அவங்க சரி பண்ணுறதுக்கு இந்த எட்டு மாத காலம் போகாது போதாது. இந்த நாலரை வருஷமா அவங்களுக்கு பத்தல. இந்த எட்டு மாத காலத்தில் அவங்க ரெடி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சத்தியமாக கிடையாதுங்க. மக்களாகிய நீங்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகிற தேர்தலில் இந்த திமுக கவர்மெண்ட்டுக்கு சிறந்த பாடத்தை தருவீங்கன்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த உருட்டுகளுடைய நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த உருட்டோட லிங்க் வந்து வீடியோ கீழே தரேன். நீங்களும் உருட்டி உருட்டி விளையாடுங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். நீங்களும் பார்த்து அவங்க என்னென்ன உருட்டுனாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.